இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகத்தின் மூலமாக ஆண்டவராகிய கடவுள் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக மக்களிடம் பேசுகிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீங்க வாழ்ந்துக்கிற வாழ்க்கை மோசமான வாழ்க்கை, அதனால நீங்க எல்லாம் அழிஞ்சு போயிருவீங்க. உங்க வாழ்க்கை அழியக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க உங்க வாழ்க்கையை மாத்திக்கணும். பல வருஷ காலமாக நீங்க வாழ்ந்த வாழ்க்கை அதை மாத்திக்க முடியாது, மாத்திக்கிறது ரொம்ப வலியை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா வேற வழி இல்லை, நீங்க அழிஞ்சு போயிடுவீங்க. அழியக்கூடாது, நீங்க வாழணும், உங்க வாழ்க்கையில மீண்டும் சந்தோஷம் துளிர்க்கணும், நீங்க ஆசிரோடும் ஆரோக்கியத்தோடும் சிறப்போடும் செழிப்போடும் வாழ்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னா வலியை தாங்கிக்கிட்டு உங்க பாதைகளை சீர்படுத்திக்கோங்க. அதான் ஆண்டவராகிய கடவுள் இன்னைக்கு நம்மையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தியாகும். உங்க வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பி பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன காரியங்கள் தப்பு தப்பா பண்ணி இருக்கிறீங்க. ஒரு வேளையில நீங்க தெரிஞ்சு பண்ணீங்களா தெரியாம பண்ணீங்களா தெரியல, ஆனா அந்த குடும்பத்திற்கு அவர்களது வீழ்ச்சிக்கு நீங்க காரணமாக இருந்திருக்கலாம். ஆபீஸ்ல ஒருத்தன் என்னுடைய ப்ரொமோஷனை தடை பண்ணுவதற்கு நீங்க காரணமாக இருந்திருக்கலாம். இன்னொருத்தனினுடைய அல்லது இன்னொரு குடும்பத்தினுடைய பெயரை வீணடிச்சு அந்த குடும்பத்தினுடைய மன நோவுக்கு நீங்க காரணமாக இருந்திருக்கலாம். இப்படி பல காரியங்கள். இன்னும் சொல்ல போனா போதை பழக்கம், பொய் சொல்லுகின்ற பழக்கம், இவையெல்லாம் உங்களுக்கு அடிமைத்தனங்களாக இருந்திருக்கலாம். இவற்றின் மூலமாக எல்லாம் நீங்க அடுத்தவரது வாழ்க்கையை கீழே தள்ளி இருக்கலாம். அப்படி ஒரு வேளையில நீங்க நடந்திருப்பீர்களாக இருந்தால் வெளி உலகத்திற்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனா உங்களது உள்ளத்திற்கு தெரியும் இல்லையா? உங்களது உள்ளத்திற்கு தெரிந்தாலே போதும். அந்த உள்ளம் யாரால் பார்க்கப்படும் அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களால் அல்ல, ஆண்டவரால். ஏனென்றால் அவர் உள்ளத்தை காணுகின்ற தேவன். அப்பேற்பட்ட தேவன் உங்க வாழ்க்கை மீது ஆசிரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தபசு காலத்துல நீங்க எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால் நீங்க பண்ணிய தப்புக்கள் எல்லாம் விட்டு விட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையை மாற்றுவது சமயங்கள்ல கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் வேறு வழி இல்லை. இந்த வலியை நீங்க பொறுத்து கொண்டால் மட்டுமே, இந்த மாற்றத்தின் வலியை நீங்க பொறுத்து கொண்டால் மட்டுமே உங்க வாழ்க்கையில் ஆசீர் இறங்கும் வழி திறக்கப்படும். ஆசீரோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன். தப்பான வழிகளை எல்லாம் விட்டு விட்டு ஆண்டவரது வழியில் வந்து சேருங்கள். உங்க வாழ்க்கையில் ஆசீர் நிச்சயம். அமேன்.